எனக்கு ஒரே ஒரு காட்சியை பார்க்கணும்னு தான் ஆசையா இருக்கு. ஏன்னா அவங்க செல்ல பொண்ணு சவிதாவுக்கு எப்படி கல்யாணம் நடக்குங்கிறத நான் பார்க்கணும்.
இவங்க சவிதாவோட ரூமுக்கு போயிட்டாங்க.
இன்னைக்கு சவிதாவோட கதை முடிஞ்சது. நீ வேணா பாரு, பிரச்சனை பெருசாக போகுது.
ஏன் நின்னுட்டாங்க? உள்ளே போக மாட்டாங்க.
என்னது, சவிதா நான் கொடுத்த ட்ரெஸ்ஸை தான் போட்டிருக்கா.
சவிதா, உன்கிட்ட நான் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் உன்னை கட்டாயப்படுத்துறேன்னு மட்டும் நினைக்காத. ஆனா அண்ணி நாத்தனாருங்கிற உறவு தோழிங்க மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால உனக்கு என்னோட அனுபவத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். சவிதா, உனக்கே நல்லா தெரியும், கல்யாணத்துக்கு முன்னாடியே என் அம்மா அப்பா ரெண்டு பேரையும் நான் ஒரு பாம்பு பிளாஸ்ட்ல இழந்துட்டேன்னு உனக்கே நல்லா தெரியும். அதுக்கப்புறம் நான் உங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்க வீட்டுக்கு மருமகளா வந்தேன். அப்போ எனக்கு எல்லாமே வித்தியாசமா இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் தான் உறவுகள் எல்லாமே மலர ஆரம்பிச்சது மனசார. அதுக்கப்புறம் அத்தை மாமா ரூபத்துல எனக்கு ஒரு புது அம்மா அப்பா கிடைச்சாங்க. அதுக்கப்புறமா அவங்களோட ஒவ்வொரு திட்டுலையும் எனக்கு அவங்களோட அன்பு தெரிய ஆரம்பிச்சது. அது எல்லாமே என்னோட நல்லதுக்கு தானே நான் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். நீயும் இன்னைக்கு ஒரு புது குடும்பத்துக்கு போக போற. என்ன மாதிரியே நீயும் ரொம்ப லக்கி. ஏன்னா உனக்கும் ஒரு நல்ல புகுந்த வீடு கிடைச்சிருக்கு. அதனால எல்லாரையும் நீ மனசார ஏத்துக்கிட்டன்னா அவங்க உனக்கு அத்தை மாமாவா இல்ல, உன்னோட அம்மா அப்பாவா உங்க கண்ணுக்கு தெரிவாங்க. அப்புறம் எனக்கு நீ பண்ண அந்த தப்ப வாழ்க்கையில மறுபடியும் எப்பவும் செய்ய மாட்டேன்னு நினைக்கிறேன்.
எல்லாரையும் மனசார ஏத்துக்கோ சவிதா.
அண்ணி, நான் பண்ண தப்ப நினைச்சு எனக்கு கஷ்டமா தான் இருக்கு அண்ணி. நான் உங்களுக்கு சத்தியம் பண்ணி சொல்றேன், ஒருத்தரோட மனசு கஷ்டப்படுற அளவுக்கு நான் இனிமே எந்த தப்பும் செய்ய மாட்டேன். ஆனா அண்ணி, நீங்களும் என்கிட்ட ஒரு சத்தியம் பண்ணணும்.
ஆ சொல்லு.
நான் இன்னைக்கு செஞ்ச தப்ப இனிமே நான் என்னைக்குமே செய்ய மாட்டேன். ஆனா நீங்களும் எனக்கு ப்ராமிஸ் பண்ணுங்க, இந்த விஷயத்த நீங்க யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. சூர்யா அண்ணா கிட்ட கூட சொல்லக்கூடாது.
சவிதா, எப்ப நீ பண்ண தப்ப மனசார உணர்ந்துட்டியோ அப்பவே என்னோட எல்லா கோவமும் எல்லா ஆதங்கமும் என் மனசு விட்டு மறைஞ்சு போயிடுச்சு. நீ எதை பத்தியும் கவலைப்படாத. நான் உங்க அண்ணன் தங்கச்சி உறவுல எந்த பிளவும் ஏற்பட விட மாட்டேன்.
Thank you அண்ணி.
You're welcome Savitha.
கடவுளே, நான் கோவத்துல எதையும் செஞ்சிருப்பேன். இவங்க ரெண்டு பேரும் தெரியாம பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு புத்தி சொல்றதை விட்டுட்டு கல்யாணத்தையே நிறுத்தலாங்கிற முடிவுக்கு வந்துட்டேனே. சவிதா தான் என் பிள்ளையோட சந்தோஷம். அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்புறாங்க. அதோட இந்த தப்பை செஞ்சது சவிதா மட்டும் இல்லையே, என் பையனும் தான் இதுக்கு உடந்தையா இருந்திருக்கான். சவிதா அவ செஞ்ச தப்பை ஒத்துக்கிட்டா. அதனால பெரியவங்கிற முறையில நானும் அந்த தப்பை ஒத்துக்கிறது தான் சரி.